நாள் அப்படின்னா ஏப்ரல் பத்தொம்போது. அப்போ இன்னைக்கு வந்து எலெக்ஷன். என்ன எலெக்ஷன்? வரல காமிங்க. என்னங்க எல்லாருக்குமே என்னுடைய கடமையை நான் ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டேன். உங்களுடைய கடமையெல்லாம் நீங்கள் முடிச்சிங்களா? Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் தான். ஸோ அதான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னா ஏப்ரல் பத்தொம்போது. அப்போ இன்னைக்கு வந்து எலெக்ஷன். என்ன எலெக்ஷன்?
என்ன எலெக்ஷனா? Election day.
Election day.
ஆமாம். ஸோ அதனால் கொஞ்சம் வெயில்லாம் தாழ்ந்து கொ- அப்புறமா போகலாம் அப்படின்றதுக்காக லஞ்செல்லாம் முடிச்சு இப்போ தான் கிளம்புறோம்.
அதாவது பிரைம் மினிஸ்டர் போகலாம் அப்படின்னு மூணு மணிக்கு மேலே கிளம்பி. ஆமாம், ஏன்னா காலையில் போனால் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறம் லஞ்சு எல்லாம் வந்து ரெடி பண்ணால் ரொம்ப முடியாது. ஸோ அதனால் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இதாகமா ஈவினிங் போல் கிளம்பலாம் அப்படின்னு தான் கிளம்புறோமே. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இதான் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நம்ம போகிறோம், அப்படி தானேங்க?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் இங் இங்கே இல்லை, எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் நான் போகணும். இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு. முக்கால் மணி நேரம் ஆகுமா?
ம் ஒன் ஹவருக்கு மேலே இருக்கும்.
ஆ ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஆகும். ஸோ அதனால் போயிட்டு ஓட்டு போட்டுட்டு உங்களுக்கும் காமிக்கிறேன். இப்போதைக்கு பாருங்கள், நெயில் பாலிஷ் மட்டும்தான் இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நமக்கு ஓகே கிளம்பலாமா? நீங்களாம் ஓட்டு போட்டிங்களா அப்படின்ற கமெண்ட்டை சொல்லுங்கள். அநேக அநேகமாக இந்த வீடியோ வந்து நாளைக்கு நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. வெயில் வந்து மண்டையை பொளக்குது, பயங்கரமான வெயில். ஏப்ரல் மாதமே இந்த வெயில், இன்னும் போக போக மே ஜூன்லலாம் எப்படி வெயில் வரப்போதோ தெரியல. அதே போல் அக்னி வெயில்லாம் எப்படி இருக்க போதோன்னு தெரியல. இப்போவே அக்னி வெயில் மாதிரி தான் பயங்கரமாக கொளுத்துது. ஆனால் மூணு மணி தான் எப்படி அடிக்குது பாருங்க. இதே நாங்கள் காலையில் வந்தால் இன்னும் இதோட அதிகமாக வெயில் இருந்திருக்கும் போல். சரியான வெயில். நம்ம வண்டியிலே போனால் கூட அந்த அனல் காற்று அப்படி வீசுது. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய கடமையை செய்யணும், நம்மளுடைய உரிமை நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டோம். ஃபைனலாக வந்து இது என்னன்னா, ஒரு படத்தில் கூட இருக்கும் இல்லையா, நிறைய படத்தில் வந்து யாரையா ஒரு ஆளை பார்க்க வருவாங்க, ஒரு தூணுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம். அதே போல் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து வண்டி விடுறதுக்காக போயிருந்தாங்க கொஞ்சம் தூரத்தில். ஆனால் இப் அந்த கேட்டுக்கு உள்ளே வந்து எங்கள் மாமா இருந்திருக்காங்க. நான் சடனாக எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது, யாரும் பார்த்தா மாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் உள்ளே போய் பேசிட்டு இருந்தா அப்புறம் இவங்களும் வந்துட்டாங்க. மாமா லிஸ்ட்டு கொடுத்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க. நாங்களும் ஓட்டு போட்டு சூப்பராக வந்துட்டோம். வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் வீக்கில் அங்கே வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான் இவங்களும் வேலை அதிகமாக இருக்குன்னாங்க. சரி நம்ம வந்து ஓட்டு போட்டு இப்படியே கிளம்பிடலாம், நம்ம தான் அடுத்த வாரம் வீட்டுக்கு போவோம்ல, அப்பா அத்தையே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பயங்கரமாக வேர்த்து ஊற்றுச்சு. எனக்கும் சரி அவங்களுக்கும் சரி, கர்ச்சிஃபே நனைஞ்சிடுச்சு அந்த அளவுக்கு வேர்வை. ஏன்னா வெயில் பயங்கரமாகவே இருக்குது. சரி இப்போ அத்தை வீட்டுக்கு போயிருந்தா ஏதாவது தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு வருவோம். திருப்பியும் ஒரு முக்கால் மணி நேரம் ஒன்று ஒன் ஹவர் கிட்ட ட்ராவல் பண்ணணும். அதே போல் அத்தை வீட்டிலேருந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும் ட்ராவலு. ஸோ அதனால் இப்போ திரும்பி எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுமா. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் இந்த பேக்கரிக்கு நாங்கள் வந்துட்டோமே. சரி இங்கே வந்து பாசுந்தி வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு பாசுந்தி, ஒன்று எல்லோ கலர் ஒன்று ஒயிட் கலர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பஃப் வாங்கினாங்க. அதை ரெண்டாக ஷேர் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நானும் வாட்டர் பாட்டில் தண்ணிலாம் ஊற்றி தான் கொண்டு போனேன்னு தெரியும் எனக்கு வெயில் பயங்கரமாக இருக்கும். இந்த வெயிலுக்கு நம்ம எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் தாகம் வந்து அடங்க மாட்டுது அப்படின்னே சொல்லலாம். சரி ஃபைனலாக நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் அதில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ணிட்டோம். பேக் பெயின், ஏன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் அப்படின்ற போது பேக் பெயின் பயங்கரமாகவே தான் இருந்தது. It's okay பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாங்கள் நாங்கள் ஓட்டு போட்ட இடம் வந்து அது ஆப்போசிட்டில் இருக்க பாருங்க, நல்லா கூட்டமாக தெரியுது. அங்கே தான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து எலெக்ஷன் நாங்கள் ஓட்டு போட போனோமே ஸ்கூலில், அந்த ஸ்கூலுக்கு. இப்போ வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நின்றுட்டு அதுக்கப்புறம் ஏன்னா தொட திரும்பவும் ட்ராவல் பண்ணால் ரொம்ப இதாக இருக்கும்ட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். எப்போவுமே ஓட்டு போட போகிறோன்னா அத்தை வீட்டுக்கு போயிட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேனே, போகாமல் வரவே மாட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே போகாமே நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வர வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் கிளம்புனதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டு போட்டு வந்தாச்சு. பயங்கர வெயில். இப்போ நல்ல வேளை பா காலையில் போயிருந்தோன்னா ரொம்ப வெயிலாக இருந்திருக்கும் போல். இப்போ ஓரளவுக்கு ஈவினிங் நாங்கள் வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல, போகும்போது ஆனால் சரியான வெயில். ஓட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஆப்போசிட்டில் வந்து அது என்ன பாசுந்தியா ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதை நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வாட்டி எங்கள் அத்தை வீட்டுக்கு போகல. எப்போவுமே அத்தை வீட்டுக்கு போயிட்டு வருவேன். இன்றைக்கி அவங்க கொஞ்சம் வேலை இருக்கான். ஸோ அதனால் அத்தை வீட்டுக்கு போகல. மாமா வந்து டேரெக்டாக அங்கே எலெக்ஷன் நடக்கிற ஸ்கூலுக்கே வந்துட்டாங்க. ஓட்டு போடுறதுக்காக மாமா வந்தாங்க எங்களுக்காக. அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க லிஸ்ட்டு கொடுக்கறதுக்காக, ஸ்லிப்பு கொடுக்கறதுக்காக. அப்புறம் அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு கூட்டம்லாம் இல்லை, ஏன்னா நாங்கள் ஈவினிங் தானே போனோம். ஒரு நாலரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு ஓட்டு போட்டு போடுறதுக்கு. வாங்குங்க. ஸோ அதனால் கூட்டமே இல்லை. டேரெக்டாக உள்ளே போனோம், போய் ஓட்டு போட்டு வந்துட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேலை தான், ரொம்பலாம் இல்லை. சூப்பராக போட்டுட்டு வந்தாச்சு.
சும்மா இல்லை ட்ராவல் விலாக் அந்த மா ட்ராவல் அந்த மாதிரி தான் எடுத்துருந்தேன், ரொம்பலாம் எடுக்கலை. அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கே அத்தையை பார்த்து வீடியோ எடுத்திருப்பேன். நான் அத்தை வீட்டுக்கு நாங்கள் போகல. எப்போவுமே அங்கே வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அத்தை மாமாட்டேருந்து ஸ்லிப்பு வாங்கிட்டு நாங்கள் போவோம் ஓட்டு போடுறதுக்கு. இன்றைக்கி வந்து இவங்களுக்கு வேலை நிறையா இருக்குனால டேரெக்டாக நாங்கள் ஸ்கூலுக்கே போயிட்டு அங்கே ஓட்டு போட்டு அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. நீங்களாம் ஓட்டு போட்டிங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் அந்த எண் எண்ணுவாங்க இல்லையா, ஸோ அப்போ ரொம்ப பரபரப்பாக இருக்கும். இப்போ எப்படி எக்ஸாம் எழுதிட்டு காத்திருந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாருக்குமே. என்னுடைய கடமையை நான் ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டேன். உங்களுடைய கடமையெல்லாம் நீங்கள் முடிச்சிங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் ஆனால் ஊருக்கு போயிருப்பாங்க போல். ஏன்னா வந்து ரோடெல்லாம் அவ்வளோ காலியாக இருக்குது. அதான் பஸ் ஸ்டாப்பில் அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்த மாதிரி இல்லை. அதே போல் கடையும் நிறைய கடை வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருந்தாங்களே. ஸோ நிறைய பேர் ஊருக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, சூப்பர். இதுக்கு கண்டிப்பாக ஊருக்கு போய் தான் ஆகணும். எங்கெங்கே எலெக்ஷன் நம்ம எங்கே நம்ம போய் போடணுமோ அந்த இடத்துல போய் ஓட்டு போட்டு தான் ஆகணும். க நம்மளுடைய கடமை இது. ஸோ நான் வந்து நாங்கள் வந்து சிறப்பாகவே ஓட்டு போட்டு எங்களுடைய கடமையை சூப்பராக முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.